ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான குஜராத்தி நார்த் இந்தியன் வந்து தோக்லா பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கடல மாவு வந்து இந்த கப்பாட்டி ஒரு கப் எடுத்துக்கிட்டு, இந்த கப்பாட்டி தண்ணி எடுத்துக்கணும். இதே ஈக்குவலில் தண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக நம்ம தயிர் போட்டுக்கணும். இல்லைன்னா ரவை இருந்தால் ரவை போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தயிர் போட்டு சேர்த்துக்கிட்டேன். நம்ம உப்பு சோடா உப்பு போட்டாச்சு. இனோ போடுறதா இருந்தாலும் இனோ போட்டுக்கலாம். நம்மளுக்கு இனோ வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம குழந்தைங்க சாப்பிட்றதுனால அது வேண்டியதில்லை நம்மளுக்கு. நம்ம தயிர் உப்பு சோடா உப்பு போட்டுட்டோம், போதுமானது. அதுக்கு இப்போ கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறோம். போட்டு நல்லா இந்த அளவுக்கே நம்ம இதை ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணணும். மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம நார்மலான என்னோடய ஹாட்கேஸோடைய டப்பா தான் நான் எடுத்துருக்குறேன். இதில் நம்ம எண்ணெய் விட்டு பூரா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியது. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா வாணலில் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண மாவை அதில் வச்சு மூடி போட்டுருக்கோம். மூடி போட்டு போட்டாச்சு. நம்ம இது வெந்திருக்குதான்னா அடுத்தது நம்ம பார்த்துட்டு வந்து எடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம டோக்லா வேக போட்டோம். அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கத்தி எடுத்து இதுலேருந்து கொஞ்சம் சொருகி பார்ப்போம். அது ஒட்டலைன்னாக்கா வந்து டோக்லா வெந்துருச்சுன்னா அர்த்தம், ஒட்டுச்சுன்னா அது வேகலை. பார்த்தீங்கன்னா டோக்லா நல்லா வெந்திருக்கு, நம்மளுக்கு கத்திலேருந்து ஒட்டலை. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே ஒரு 5 நிமிஷமாவது அப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி கட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஆற விட்டுருந்தோம் இல்லையா, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அங்கே பாருங்கள், ஆறிடுச்சு, நல்லா சூப்பராக இருக்காங்க. இப்போ இவங்கள லைட்டாக கத்தியாட்டி இது பண்ணிவிட்டு இப்போ தட்டிலேருந்து நம்ம நிமித்திக்கலாம். பாருங்கள், சூப்பரான பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இப்போ இவங்களுக்கு ஒரு தாளிப்பு போடணும் நம்ம. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் தாளிப்பு தட்டில் எண்ணெய் வச்சு வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கடுகு, கொஞ்சம் பச்சை மிளகாய், நம்ம பெருங்காயமும் தண்ணியும் கலந்து வச்சுருக்கோம். இந்த தண்ணியை ஊற்றிக்கும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கொதிக்கிட்டோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கும். இப்போ அது கூடவே கொஞ்சமாக ஜீனி போட்டுக்கணும். நம்ம ஒரு மூடி எலுமிச்சம்பழம். இந்த மாதிரி நம்ம இவங்கள கட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஸ்லைஸு வேணும்னாக்கா நம்ம கட் பண்ணிக்கலாம், வேண்டான்னா நம்ம விட்டுடலாம். வேறுனாலாம் பார்த்திங்கன்னா சூப்பரான டோக்லா ரெடி ஆகிட்டாங்க. மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாங்க கலருக்காக. நான் மஞ்சத்தூள் போடலை. இது வந்து நார்த் இந்தியனில் வந்து குஜராத்தி ஸ்டைலு. அவங்கெல்லாம் குஜராத்துக்காரங்களாம் கண்டிப்பாக வந்து இந்த டோக்லா இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நம்ம எப்படி இட்லி தோசை நம்மளுக்கு ஃபேவரட்டோ அது மாதிரி அவங்களுக்குலாம் இந்த டோக்லா ரொம்ப ஃபேவரெட்டு. பார்த்திங்கன்னா சூப்பராக கேக் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணி கொதிச்சுட்டாங்க. இது கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா நம்ம ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம் பாருங்கள். ஆறிடுச்சு போதும் அந்த அளவுக்கு. இப்போ நம்ம டோக்லா மேலே இதை ஊற்றணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் மேலே அப்படி பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே இப்படி சேர்க்கணும். நம்ம தேவைன்னா மீதி இவ்வளோ தண்ணி நம்மளுக்கு மீந்துருச்சு. நம்ம தேவைன்னா கூட நம்ம இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் இழுத்துரும் இல்லையா இதெல்லாமும். பார்த்திங்கன்னா சூப்பரான டோக்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.